Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பூ வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்ட ஒரு வீடியோ தாங்க. மாலை கட்டு எங்களுக்கு வரமாட்டேங்குது, திருகி திருகி போயிடுது, உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ரவுண்டாக வரமாட்டேங்குதுன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு வந்து ஒரு சின்ன ட்ரிக் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்து வரி வர மாதிரி நூல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பின் பண்ணுற கலவாக நூல் விட்டுட்டு இந்த மாதிரி நூல்கண்ணில் இருக்கிற நூலை வந்து டைட்டாக கட்டிக்கிங்க. நூல் கண்ணில் இருக்கிற நூலை கட் பண்ண வேண்டாங்க, அப்படி சுற்றிட்டு தான் வரப்போகிறோம். அதனால் அந்த நூல் கண்ணில் இருக்கிற நூலை வந்து அந்த பத்து நூலை டைட்டாக கட்டி வச்சுருக்கேன். பூ வைக்கிறது நீளமாக இருக்கிற நூல் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ அந்த முடிச்சுக்கு மேலே பூவை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வைக்கணுங்க. இப்போ இந்த நூலை அப்படியே சுற்றி எடுத்துகிட்டு வந்து அந்த காம்புக்கு வலது புறமாக எடுத்துக்கணும். காம்பை இந்த மாதிரி இப்படி தள்ளி விடணுங்க கட்டை விரல்ல. இது வந்து ஃபஸ்ட்டு பூ கிடையாது, லாஸ்ட்டு பூ வரைக்குமே இந்த ஒரு ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பூ வந்து நல்லா உருண்டையாக வருங்க. இப்போ அடுத்த பூ வைக்கிறேன், அதுவும் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இந்த ரெண்டு காம்புக்கு இடையில எடுக்கணும், அதெல்லாம் கூட தேவையில்லைங்க. நீங்கள் சுற்றி எடுத்துகிட்டு இந்த காம்பை வந்து அப்படியே இடது பக்கமாக இப்படி தள்ளி விடணும். இதை மாதிரி நீங்கள் தள்ளும் போதாங்க உங்களுக்கு நல்லா வந்து உருண்டையாக வந்து வரும். இல்லைன்னா ஒரே சைடாக வரும், ஒரு சைடு பூவே இல்லாமல் இருக்கும். இப்போ நான் வந்து கட்டுறதை நல்லா கவனித்து பாருங்கள். ஒரு பூ வச்சு சுற்றுறேன், சுற்றி எடுத்துட்டு டக்குன்னு கட்டை விரலில் வந்து இப்படி காம்பை தள்ளி விடணும். அது லைட்டாக தாங்க திரும்பும். ஆனால் அதை இப்போ திரும்பும் போது தான் உங்களுக்கு வந்து நல்லா உருண்டையாக வரும், மாலை மாதிரி அழகாக வருங்க. கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரவுண்டாக அழகாக மல்லிகைப்பூ கட்டி அதுக்கு ஸ்ப்ரே பண்ணி இரநூறுவா முந்நூறுபாய்னு விற்பாங்க. சேம் இந்த மெத்தடு தாங்க. நீங்கள் இந்த ஒரு மெத்தடு கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு சுற்று வச்சுட்டேன், இன்னும் ஒரு பூ வச்சா அது ஒரு ரவுண்டு வந்து ஃபினிஷ் ஆயிருங்க. எப்பவுமே பூ ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு சுற்றி எடுத்துட்டு அதை விரல்ல இப்படி காம்பை தள்ளிடணும். இப்போ அடுத்த வரிக்கு வந்து பூ வைக்கிறேன். இப்போ ஒரு வரி ஃபுல்லாக வச்சாச்சு ஒரு லைனுக்கு. அடுத்த வரைக்கும் வச்சா அதே மாதிரியே தாங்க சுற்றி எடுத்துட்டு இப்படி காம்பை வந்து தள்ளிடணும். இப்போ இதே போலவே கொஞ்சம் நான் பூ கட்டி காமிக்கிறேங்க, நீங்கள் வந்து தெளிவாக பாருங்கள்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பூ நீளம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கட்டிகிட்டே வந்துக்கலாங்க. இந்த மாலைக்கட்டை வந்து இடையில கட் பண்ண முடியாது. உங்களுக்கு கொண்டை சுற்றி வைக்கிறதுக்கு பூ வேணும் அப்படின்னா ஒரு சென்ட் அளவுக்கு ஃபஸ்ட்டே அளந்துட்டு கட்டிக்கிங்க. கடைசி பூ வரைக்குமே இதே தாங்க மெத்தடு. பூ வச்சு சுற்றிக்கணும். கடைசி பூக்கு ரெண்டு சுற்று சுற்றிக்கணும். சுற்றிட்டு அப்படியே ஆப்போசிட்டாக திருப்பி தாங்க முடிச்சு போடணும். உங்களுக்கு இப்போ பூ பார்க்கும்போதே தெரியும், நல்லா உருண்டையாக அழகாக அப்படியே மாலை கட்டு வந்து சூப்பராக வந்திருக்குதுங்க. இப்போ நான் முடிச்சு எப்படி போடணுங்கிற காமிக்கிறேன். இப்போ நூல்கண்ணில் இருக்கிற நூலை வந்து கொஞ்சமாக விட்டுட்டு கட் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த ரெண்டு நூலையும் ஆப்போசிட்டாக இழுத்தீங்கன்னா கொஞ்சம் டைட் ஆகும். அதுக்கப்புறம் நார்மல் முடிச்சதாங்க. இந்த பத்து நூலையும் அது ஒத்த நூலையும் சேர்த்து ரெண்டு மூணு முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. நார்மலாக ரெண்டு சைடு இருக்கிற நூலை எப்படி நம்ம முடிச்சு போடுவோம் ஜாயின் பண்ணி, அதே மாதிரி தாங்க. நல்லா கொஞ்சம் அந்த காம்பு பக்கத்தில் வர மாதிரி டைட் பண்ணி முடிச்சு போட்டுக்கணும். ஒரு ரெண்டு மூணு முடிச்சு கூட போட்டுக்கோங்க. இப்போ பின் பண்ணுறதுக்கு அளவாக வந்து நூல் விட்டுட்டு இந்த சைடு இருக்கிற நூலையும் கட் பண்ணி விட்டுக்கலாங்க. வாழை நார் இருந்துச்சுன்னா வாழை நார்லேயும் கட்டலாங்க. ஆனால் புதுசாக கட்டி பழக வரைக்கும் இந்த மாதிரி பத்து நூல் போட்டே கட்டிக்கிங்க. ரொம்ப அழகாக வந்திருக்குங்க பூவு, நல்லா உருண்டையாக வரும். இந்த ஒரு சின்ன ட்ரிக் தாங்க, இது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.